முன்னேற்றம் மட்டுமே தன் வாழ்வின் லட்சியமென எண்ணி வேறெதிலும் கவனம் செலுத்தாதிருந்தான் அவன். அன்று ஒரு வழியாய் கருத்தரங்கம் நிறைவடைந்ததும் தன் தோழியின் இல்லத்திற்கு சென்றாள் கண்மணி. அங்கு தான் தங்கியிருந்த அறையில் தன் பணப்பையை கண்டவள் அன்றைய கதையை தன் தோழியிடம் உரைக்கலானாள் அவள். அடுத்த 2 நாட்கள் சனி ஞாயிறு என்பதால் தன் தோழியுடன் பெங்களூரை சுற்றி பார்த்து விட்டு செல்லலாம் என முடிவெடுத்து ஞாயிறு இரவு ரயிலில் பயணச்சீட்டு எடுத்திருந்தாள் கண்மணி. மறுநாள் சனிக்கிழமை பெங்களூரில் தன் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரின் பிரசித்தி பெற்ற தலமான ராக்கிகொண்டா கோவிலுக்கு தன் தோழி உமாவுடன் சென்றாள். அன்று ஏதோ திருவிழா நிகழ்ந்ததால் கூட்டம் நிரம்பி வழிந்தது. மிகுந்த நெரிசலுக்கிடையே முட்டி மோதிக்கொண்டு சந்ததியை அடைந்து தாம்பூலத்தை அர்ச்சகரிடம் வழங்கி தன் பெயரை அவள் கூறிய நேரம் கூட்டத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவின் இவளின் கையை இடித்தவாறு அவன் வந்து நிற்க, அர்ச்சகர் அவளுக்கு வேண்டியவனென நினைத்து இவளிடம் பெயரை கேட்க எதற்கோ கேட்கிறார் என எண்ணி சிவா என்றிவன் கூறிய நொடி அவனை நிமிர்ந்து பார்த்தாள் கண்மணி. அர்ச்சகர் இருவருக்குமாய் சேர்த்து அர்ச்சனை செய்து இவர்களிடம் பிரசாதம் அளிக்கையில்தான் உரைத்தது இருவருக்கும். அதுதான் நேத்து அவர் என்னை அவ்வளவு திட்டியும் பொங்காம இருந்திருக்கேன் போல. நீங்களும் உங்க ஆளை அனுப்பி எனக்கு உதவி செய்ய வச்சிருக்கீங்க, ரொம்ப thanks என்ற மனதோடு ஆஞ்சநேயரிடம் பேசியவள் தன் வேலையை கவனிக்கச் சென்றாள். யாரையோ திட்டிக் கொண்டிருந்தது கேட்டது. ரயிலின் பாத்ரூமின் அருகிலிருந்த கதவின் அருகில் தாயை கூட்டத்தில் காணாமல் தவிக்கும் குழந்தையின் பாவனையில் கண்ணில் நீருடன் நின்றிருந்தாள் கண்மணி. அவளை பார்த்ததும் இவன் முகத்தில் இளநகை படர்ந்தது. இவ எப்பவுமே இப்படிதானா? பொறுப்புனா என்ன விலைன்னு கேப்பா போலையே என்று எண்ணியவன் அவள் அருகில் செல்ல அவளை கண்டதும் தாயை கட்டிப்பிடித்த குழந்தையின் பாவனையில் சந்தோஷத்தை பிரபலித்தது அவளின் முகம். அவன் அருகில் சென்று அவன் முகத்தை நோக்கியவள் கண்களில் மீண்டும் நீர் துளிர்க்க.